தேவசேனாமூர்த்தே நமः கிஞ்சித் குஞ்சிதா தக்ஷாங்கிரீம் வாமே ஹృదய பதாம்புஜா நீலோத்பலதராம் தக்ஷா வாமே லம்பகரான்விதாம் தரித்வர்ணாம் அகால விசாலாட்சிம் தேவசேனாம் பஜே இதி ध्यात्वा தேவசேனாய நமः வித்யாவாக்ய சம்பூஜ்ய மூலேனாப்யர்ಚ್ய பிரம்மாங்கானி லாங்கஸ்திர சம்பூஜ்ய மூர்த்தினி ஓம் லயாங்க பூஜா மூர்த்தினி ஓம் சோமீசான மூர்த்தாய நமः வக்ரே ஓம் சேத்தபுருஷ வசத்புவே நமः கிருதயே ஓம் சும் அகோர விசுவே நமः குக்ஷியே ஓம் ஸ்ரீ வாமதி ருத்ரபுவே நமः தட்சிணானுனி ஓம் சம் சத்யோஜாத பிரம்மபுவே நமः வாமஜானுனி ஓம் சம் சத்யோஜாத புவத்புவே நமः கிருதே ஓம் சாம் ஜெகத்புவே கிருதயாய நமः சிரசே ஸ்ரீ வசத்புவே சிரசே நமः சிகாயாம் சும் விஸ்வபுவே சிகாயே நமः கவச்சே ஓம் சைம் ருத்ரபுவே கவச்சாய நமः நேத்ரேஷு ஓம் சம் பிரம்மபுவே நேத்ரேப்யோ நமः கஸ்தேஷு ஓம் சஹ உபத்புவே அஸ்திராய நமः ஆபரண பூஜார்த்தம் பிரதமாபரணே ஓம் சோம் ஈசான ஜெகத்புவே நம ஈசானதலே ஓம் சே தப்புருஷ வசத்புவே நம பூர்வதலே ஓம் சும் அகோர விசுபே நம தட்சிதலே ஓம் ஸ்ரீ வாமத ருத்ரபுவே நம உத்தரதலே ஓம் சம் சத்யோஜாத பிரம்மபுவே நம உத்தரதலே ஓம் சம் சத்யோஜாத பவத்புவே இது நைருதலே ஓம் சம் பிரம்மபுவே நேத்ரேப்யோ நம இது ஈசான உத்தரபாகே ஓம் சாம் ஜெகத்புவாய ஹிருதயாய நம ஆக்னேதலே ஸ்ரீ வசத்புவே சிரசே நம நேத்திரஸ்ய உத்தரே சும் விஸ்வபுவே சிகாயே நம நைருதலே ஓம் சை ருத்ரபுவே கவச்சாய நம வாயவதலே ஓம் சா பவத்புவே அஸ்திராய நம இது பூர்வாதிதலேஷு பஞ்சபிரம்மாணாம் தேனு பத்ம திரிசூல மகர சிகாக்கிய முத்ராம் அங்கானாம் நமஸ்கார முத்ராம் தர்சயேது. சர்வேஷாம் குகேன சார்த்தம் ஏகம் தம் பாவயேது. பூர்வாதே திருதியாபரணே பூர்வகும்பே ஓங்காம் ஜெயந்தாசனாயனோ ஜெயந்தமூர்த்தே நமः ஜெயந்தங்குமாபாசம் சதுர்புஜசமன்விதம் கரண்டமகுடோபேதம் வஜ்ரசத்யாபயங்கரம் இதி ध्यात्वा ஜெயந்தாய நமः ஆக்னேய கும்பே ஓங்க அக்னிசிகாசனாய நமः அக்னிசிகமூர்த்தே நமः ரக்தவர்ணமக்னிசிவம் சதுர்புஜசமன்விதம் கரண்டமகுடோபேதம் வஜ்ரசத்தியாயம்பரம் இதி ध्यात्वा அக்னிசிகாய நமः ஆவாகன சம்பூஜ்ய தட்சிணகும்பே ஓங்காம் கிருத்திகாபுத்திராசனாய நமः கிருத்திகாபுத்திரமூர்த்தயே நமः கிருத்திகாபுத்திர ரூபந்து வரத அபயதாரணம் வஜ்ரசத்ய சந்தேவம் சர்வாபரணபூஜிதம் இதி ध्यात्वा கிருத்திகாபுத்திராய நமः ஆவாகன சம்பூஜ்ய நைருதகும்பே ஓங்காம் பூதவத்யாசனாய நமः பூதவதி மூர்த்தயே நமः கிருஷ்ணவர்ண சமாயுக்தம் வஜ்ரசக்தி சமன்விதம் அபயம் வரதோபேதம் சர்வாபரணபூஜிதம் இதி ध्यात्वा ஓம் பூதபதயே நமः ஆவாகன சம்பூஜ்ய பশ্চিமகும்பே அஸ்திரே சம்பிரோக்ய சேனான்யாசனாய நமः சேனானி மூர்த்தயே நமः சேனானி சுக்லவர்ணாவாம் வஜ்ரசக்தமயாம்பரம் காரகேயூரமகுடம் சர்வாலட்சண சம்யுதம் இதி ध्यात्वा சேனான்யே நமः ஆவாகன சம்பூஜ்ய வாயவ்ய கும்பே அஸ்திரேன சம்பிரோக்ஷ்ய உகாசனாய நமः குகமூர்த்தயே நமः குகம் விப்ரமவாசம் கரண்டமுகுடான்விதம் அபயம் வரதம் சைவ வஜ்ரசக்திதரம் பஜே இதி ध्यात्वा குகாய நமः ஆவாகன சம்பூஜ்ய உத்தரகும்பே அஸ்திரே சம்ப்ரோக்ய கேமசூலாசனாய நமः கேமசூலமூர்த்தயே நமः கேமசூலஞ்ச கேமசூலஞ்ச கேமாவாம் அபயம் வரதம் ததா வஜ்ரசக்திதரம் தேவம் சர்வாபரணபூஜிதம் இதி ध्यात्वा கேமசூலாய நமः ஆவாகன சம்பூஜ்ய ஐசான்ய கும்பே அஸ்திரே சம்ப்ரோக்ய ஓம் விசாலாட்சாசனாய நமः விசாலாட்சமூர்த்தயே நமः விசாலாட்சம் ச சதுர்ஹஸ்தம் வரதாபயசம்யுதம் வஜ்ரசக்திதரம் தேவம் சர்வாபரணபூஜிதம் இதி ध्यात्वा விசாலாட்சாய நமः ஆவாகனாத சம்பூஜ்ய திருதியாவரணே கஜேந்திராய நமः சுவேகாய நமः மகாவல்யே நமः சுமுகாய நமः மயூராய நமः தேவசேனாபதே நமः தேவசேனாய நமः சுமித்ராய நமः சுத்தாவரணே ஓம் மித்ராய நமः அக்னே நமः யமாய நமः நிருதே நமः வருணாய நமः வாயவே நமः குபேராய நமः ஈசானாய நமः வர்மனே நமः விஷ்ணவே நமः பஞ்சமாவரணே வஜ்ராய நமः சத்தே நமः தண்டாய நமः கட்காய நமः வாசாய நமः கதாய நமः அங்குசா அங்குசாய நமः கதாய நமः திரிசூலாய நமः பத்மாய சக்கராய நமः. பிரதமாவர்ண துதியாவர்ண திருதியாவர்ண சதுர்த்தாவர்ண பஞ்சமாவர்ண சாங்கான் சாயுதான் சவாகனான் சவக்னிபுத்திர பரிவாரான் ஆவாகயாமே அபீஷ்ட சித்திமே தேகே சரணாகதவச்சல பக்தியா சமர்ப்பியதுப்யம் பஞ்சமாவரணாசனம். ஆவாகன சர்வ உபஜாயை சம்பூஜ்ய ஏக தீபம் தரிசயாமி. தூர்வதஞ்சோஸ்மான் தூர்வதம் தோர்பயம் பயம் தூர்வாமஸ்துவம் தேவாநாமசே. ஓம் மன்னிதமம் சன்னிதமம் நன்னிதமம் தேவகோதமமிருதமசிகவத்யா நந்திரிகங்க ஸ்வமாங்காஹ மித்ரஸ்ய த்வா சக்ஷுசாசே கேமாபேர்வாசம் வித்வா மாத்வா கியம் ஜிதம். ஓம் தீபம் தர்சயாமி. உத்தீப்ய ஸ்வஜாதவேதோ அவக்னம் நிருதி மம பசோகிஸ்யமக்யமாவகஜீவனஞ்ச திஜோதிஜ வள்ளி தேவதேனா சமேத திருமுருக சுப்பிரமணியேஸ்வர சுவாமினே நம தீபம் தரிசயாமி. பிரதம் தாம்பூலம் மகாகற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. அஸ்திராய நமः. லேக்ய புரோக்ய நாளிகேர கதலீபல கஜ்ஜூரபல ஆம்ரபல சர்வ மகாபலம் சர்வம் மகாநிவேதனம் நிவேதயாமி. பஞ்ச ஆராத்ரிகம் தரிசயாமி. சர்வஸ்யாத்யை சர்வஸ்ய ஜத்யை சர்வமேவ தேனாப்னோதி.
சர்வம் ஜெயதே. வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருச்செந்தூரானுக்கு, திருப்பரங்குன்றத்துக்கு, பழனி ஆண்டவருக்கு, பழமுதிர் சோலைக்கு, சுவாமி மலைக்கு, திருத்தணியக்கு, எட்டுக்குடி ஏகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலவனுக்கு, உயர்வாசல் குன்று முருகனுக்கு. சம்பத்சரோவிசோ வர்ணயே நித்யாஸ்தே நுஜராஸ்தவ சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோம். மூலமந்திர யதாசக்தி ஜபம் குணேது.
ஓம் யோமவ்யாபினே யோமரூபாய சர்வவியாபினே சிவாய அனந்தாய அநாதாய அநாசிருதாய திருபாய சாஸ்வதாய யோகபீட சம்ஸ்திராய நித்யம் யோகினே ஞானாஹாராய ஓம் நம சிவாய சர்வப்பிரபவே சிவாய ஈசானமூர்த்தாய தத்புருஷவக்த்ராய அகோரகிருதயாய வாமதேவகுஹ்யாய சத்யோஜாரமூர்த்தயே ஓம் நமோ நமः குஹ்யாதிகுஹ்யாய கோப்த்ரே அனிதனாய சர்வவித்யாதிபாய சர்வயோகாதிகதாய ஜோதிரூபாய பரமேஸ்வரபராய அச்சேதனாச்சேதன யோமின் யோமின் யாபின் யாபின் அரோபின் அரோபின் பிரதம பிரதம தேஜஸ்தேஜः ஜோதிர்ஜோதிः அரூப அனக்னே அதூம அபஸ்ம அநாதே நானா நானா தூ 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 ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ அனிதன நிதன நிதனோத்பவ சிவ சர்வ பரமாத்மன்னே மகேஸ்வர மகாதேவ சத்வாவேஸ்வர மகாதேஜः யோகாதிபதே முஞ்ச முஞ்ச பிரமத பிரமத சர்வ சர்வ பவ பவ பவோத்பவ சர்வபூதசுகப்பிரத சர்வசாநித்யகர பிரம்ம விஷ்ணுருத்ரபர அதர்ச்சித அதர்ச்சித அசம்ஸ்கிருத அசம்ஸ்கிருத பூர்வஸ்திர பூர்வஸ்தித சாட்சின் சாட்சின் துரு துரு பதங்க பதங்க பிங்க பிங்க ஞான ஞான சப்த சப்த சூக்ஷ்ம சூக்ஷ்ம சிவ சர்வ சர்வத ஓம் நம நம சிவாய ஓம் நமோ நம. அபராத சகஸ்ராணி கிரியந்தே கர்ணிசம்மயா தாசோஜபிதி மாமத்வா க்ஷமஸ்வ குஹநாயக. ஆவாகனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனம் பூஜாவிதிம் ந ஜானாமி க்ஷம்யதாம் குஹநாயக. குக்யாதி குக்ய கோப்தா த்வம் கிருஹாணாஸ்மத்கிருதம் ஜபம் சித்திர்பவதி மே தேவ த்வத்பிரசாதாத் குகேஸ்வர. ஸ்ரீ வடவல்லி கஜவல்லி அம்பிகா சமேத ஊர்த்தத்வாரகி சுப்பிரமணியேஸ்வர சுவாமினே நமோ நமः. ஏதத் ஜபசங்க்யாம் சமர்ப்பயாமி. வெற்றிவேல் முருகனுக்கு.
பிரார்த்திய ஷடாரணம் குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய தூனம் சுரசைன்யநாதம் குகம் சதாகம் சரணம் பிரபத்யே. தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்தகாரண அக்னிகாரிய பிரவர்த்தோகம் அனுஜாம் தேஹி மே பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கு. அருள்மிகு கந்தப்பெருமான் நமது உயர்வாசல் குன்றமர்ந்த குமரனுடைய திருவருளினாலே மிகச் சிறப்பான முறையிலே மிகுந்த பக்தியோடும் சிரத்தையோடும் மிக அழகாகவும் நமது யாகசாலை அமைக்கப்பட்டு முருகப்பெருமானுடைய ஆறு கால வேள்விச்சாலையை கொண்டதாக நமது மகா கும்பாபிஷேக யாகசாலை பூஜைகள் எல்லாம் நிகழ்ந்து வருகின்றன. இன்றைய தினம் ஐந்தாம் கால மகா யாகசாலை வழிபாடுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு வேளையுமே ஒவ்வொரு சிறப்பான பூஜைகளை செய்து வருகின்றோம். இன்றைய தினம் கார்த்திகை நன்னாள், கார்த்திகை நட்சத்திரத்தை முன்னிட்டு கார்த்திகை பாலனாக விளங்குகின்ற முருகப்பெருமானுக்கு காலையிலே மூலமந்திர திசரி அர்ச்சனைகள் எல்லாம் வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவிலே ஒவ்வொரு பூஜையும் இங்கே முக்கியமாக நடைபெறுகின்றது. யாருக்காக கேட்டால் நமக்காக தான் அந்த பூஜையெல்லாம் சுவாமி நடத்துகிறார். சுவாமிக்கு சாநித்தியம் குறையுமா? சுவாமிகிட்ட சாநித்தியம் எப்பவுமே இருக்கும். ஸ்வரந்து ஆவாகனம் விஸ்வரந்து விசர்ஜனம்னு சொல்லுவாங்க. சுவாமி நினைச்சாதான் சுவாமி அங்கே இருப்பார். சுவாமி இல்லைன்னு நினைச்சாக்கா அங்கே இருக்க மாட்டார். பக்தி பூர்வமாக சுவாமி இந்த கும்பத்தில் எழுந்தருளி நாங்கள் நடத்துகின்ற இந்த கும்பாபிஷேக விழாவை ஏற்று அருள் அருள் தர வேண்டும் என்று சுவாமியை பிரார்த்தனை பண்ணி, சுவாமி இந்த கும்பத்துக்கு வாங்கோ, உங்களுடைய கருவறையில் நிறைய மருந்து நிறைய திருப்பணிகள் எல்லாம் பாக்கி இருக்குன்னு சொல்லி சுவாமியை பக்தி பூர்வமாக பிரார்த்தனை செய்து சுவாமியை கும்பத்தில் ஆவாகனம் செய்து மங்கள வாத்தியம் முழங்க சுவாமி யாகசாலைக்கு எழுந்தருளி இந்த பூஜையெல்லாம் ஏற்றுருக்கார். மிகச் சிறப்பான முறையிலே பல்வேறு ஸ்தலங்களிலே இருந்து ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் இங்கே வருகை தந்து இந்த மகா கும்பாபிஷேக யாகசாலை வழிபாடுகளை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாளை தினம் மகா கும்பாபிஷேக பெருவிழா மிகச் சிறப்பான முறையிலே நிகழ இருக்கின்றது. நாடுதான் முக்கியமான வழிபாடு. கும்பாபிஷேகம் சிறப்பாக.